பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் Astro KS Iyengar அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 17/9/2025. பொன் ஆப்டாலும் புதன் ஆப்டாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/10/2025 அன்னைக்கு முடியுது. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புரட்டாசி அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவோம், கோவிந்தா மாதம் அப்படிம்போம். அது என்ன சாமி கோவிந்தா மாதம் அப்படின்னாக்க, புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். நம்மளுடைய சமயத்தில் ஹிந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு சைனம் வைணவம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வைணவர்களுக்கு உகந்த மாதம். வைணவர்கள் கும்பிடக்கூடியது எம்பெருமான் நாராயணனை கும்பிடக்கூடிய மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பார்த்தாக்க ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம் இது எல்லாமே ஏற்கனவே இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அடியேன் அடியேன் அப்படிம்பாங்க. யாருக்கு அடியேன் அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுக்கு, எம்பெருமான் விஷ்ணுவிற்கு அடியேன் அப்படிம்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு விநாயகர் என்ன சொல்லுவாங்க, ஆழ்வார்ல ஒருத்தரா தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு திருமண் இடக்கூடிய நபர்கள். சைவத்தை பொறுத்தளவுக்கு விபூதியும், வைணவத்தை பொறுத்தளவுக்கு திருமண். இந்த திருமண் அப்படின்றது யாரோடது அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுடைய பாதத்தை இதுவாக இருக்கிறது இந்த திருமண். இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய சம்பிரதாயம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயம். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம், கோவிந்தா மாசம் அப்படிம்போம் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க.
நம்மளுடைய பொறுத்தளவுக்கு அரியும் ஹரனும் ஒண்ணு அப்படின்ற எண்ணத்துல உள்ளவங்க. அதனால நமக்கு பொறுத்தளவுக்கு எல்லா மாதமுமே விசேஷமானம். அதுவும் பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த வைணவ மாதமும் நமக்கு விசேஷமான மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த 30 நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 21/9/2025 மகாலய அமாவாசை. அது என்ன சாமி மகாலய அமாவாசை? சாதா அமாவாசைக்கு மகாலய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க, புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவங்க இந்த மாலைய பட்சத்துல மாலைய அமாவாசையில திதி தர்ப்பணங்கள் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியதாக ஐதீகம். அப்ப இந்த மகாலய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 22/9/2025 திங்கக்கிழமை. நம்மளுடைய ஹிந்து சமுதாயத்துல பொறுத்த அளவுக்கு பெண்களை வழிபடக்கூடியவங்க நம்மளுடைய பார்த்தோம்னாக்க பாய்கின்ற நதிகளை பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, இதை மாதிரி எல்லாமே பெண்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நதிகளும் நதிக்கரைகளும் நதி தீர்த்தங்களும் இருக்கு. நம்மளுடைய மனித நாகரிகம் வளர்ந்தது எல்லாமே இந்த நதிக்கரையோரம் தான் வளர்ந்துச்சு அப்படின்றது வரலாறு கூறுகின்றது. அப்படியேற்பட்ட வரலாறு கொண்ட நம்ம கொண்டாடக்கூடியது நவராத்திரி உற்சவம். 9 பெண் தெய்வங்களுக்கும் 9 நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் கொலுபொம்மை வச்சு வழிபடுவாங்க. அதுல தெய்வங்களை வச்சு வழிபடுவாங்க. அருகில் உள்ள சுமங்கலி பெண்கள், அருகில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாயங்காலம் அங்க ஒரு பாட்டு பாட சொல்லி அதுக்கு சுண்டல் விநியோகம் பண்ணக்கூடியவங்க. இது ஹிந்து ஒற்றுமைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்றது நவராத்திரின்னு சொல்லலாமா? கண்டிப்பா 9 ராத்திரியும் நவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 30/9/2025 அஷ்டமி, அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நம்மளோட ஹிந்து தர்மத்தில் மட்டும்தான் எல்லாத்தையுமே கடவுள்போம். கல்லையும் கடவுள்போம், புல்லையும் கடவுளும்போம், தூணையும் கடவுளும்போம், துரும்பையும் கடவுளும்போம், அதே போல எலியையும் வாகனம்போம், எல்லாரையும் வாகனம்போம். அதே போல படிக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியான சரஸ்வதிக்கு பூஜை. இது மட்டும் கிடையாது, நாம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் எழுதுபொருளான பேனா, பென்சில், ரப்பர், அதை தவிர இராணுவங்களில் பயன்படக்கூடியவங்க, விவசாயத்தில் படக்கூடிய ஏர், கலப்பை, இது எல்லாமே, அதே போல் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிலேருந்து எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க 1/10/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 2/10/2025 உகந்த கிழமை வியாழக்கிழமை, அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது. அதுக்கு அடுத்தது 3/10/2025 கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாசம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல 17/9/2025 17/10/2025 வரலும் சற்றேறக்குறைய 31 நாள். இந்த 31 நாள்ல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்றத வச்சு பார்ப்போம். நம்ம எப்போதுமே மாத பலன்கள் பார்க்கும்போது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இவங்க எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுனம் குரு இருக்காரு. இந்த குரு 8/9/2025 அன்னைக்கு அதிசாரம் வாங்குறாரு. ரிட்ராகேஷன்னா பின்னோக்கி சொல்றது, அதிசாரம் வாங்கக்கூடியதுன்னா முன்னோக்கி வர்றது. எங்க வராரு? கர்க்கடகத்துக்கு வராரு. கர்க்கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம வீட்டுல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அடுத்தது புரட்டாசி மாசத்துக்கு உகந்தது அப்படின்றது கன்னி. அதுல சூரியனும் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற புதனும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல செவ்வாயும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு, கூட ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க 29/9/2025 புதன்கிழமை துலாத்துக்கு மாறுறாரு புதன். அதுக்கு அடுத்தது 8/10/2025 கடகத்துல குரு உச்சம் அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 24/10/2025 சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. இத மாதிரி பொசிஷன் உள்ளதுல 10/10/2025 சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. கன்னியில அவரு நீச்ச நிலையை அடையிறாரு. அங்க ஏற்கனவே புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து நீசபங்க ராஜயோகத்திற்கு சமமானது. இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. சரி, இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
Thulam, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். என்ன சார் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு தடவையும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள், ஒரு மாற்றங்களே வராதா அப்படின்னா இப்போ நிச்சயமான பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் வந்தே தீரும். கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கார். நினைத்தது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் ராசிநாதன் 12ஆம் இடத்துல நீச்சம் மாறார். நீச்சம் மாறாரே சார் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. 12ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா ராசிநாதன் ஏற்றம், அதாவது உச்சம் பெற்றதுக்கு ஆட்சி பெற்றதற்கு சமம். பரிவர்த்தனை யோகத்தில் அந்தந்த ராசிக்கு அந்தந்த கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் வந்து புதனும் சுக்கிரனும் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும். அதனால் நீச்சமாக போகிறது அப்படின்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாளாக 9ஆம் இடத்துல இருந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 6 அதிபதி 10ஆம் இடத்துல போய் உச்சம் பெறார். இதன் மூலியமாக இவ்வளவு நாள் வெளியில், அதாவது புதுசாக வேலை போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வு இந்த விஷயத்துலலாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் போதே இருக்கார். 12ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால சிறு சிறு தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு வந்து பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 11ஆம் அதிபதி நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், அவரே 2, 7 அதிபதி.
அவரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் நான் 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கே வரார். இந்த மாற்றங்கள் எந்த விதமான ஏற்றங்களோடு இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலாம் அப்படின்னாலே தராசு, நியாயம், சத்தியம், தர்மம், எடுத்த வேலையை முடிகிற வரையிலும் ஓயாத தன்மை, இத்தனையும் கொண்ட துலாம் ராசி என்பவர்கள். ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு 11ல் இருக்கிறார். எத்தனை தேதி வரலும் இருக்கார்? 10/10/2025 வரலும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் அவர் 12ஆம் இடத்துக்கு சூரியன் கூட வராரு. அது கொஞ்சம் சிக்கலான காலகட்டம். அடுத்தது ராசியிலேயே செவ்வாயும் புத பகவானும் இருக்கிறாங்க. வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக புரட்டாசி மாதம்னு சொல்லலாம். வரக்கூடிய 8/10/2025 வரையிலும் பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அங்கே உள்ள செவ்வாயையும் பார்க்குறாரு. அதுக்கு பேர் குரு மங்கள யோகம்னு பேர். அப்போ இந்த துலா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேராக ப்ரொமோஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு, சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் இது ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க, அதே போல் ட்ரோன் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் பெரிய வெற்றிகரமான மாதம்னு சொல்லலாமா? வெற்றிகரமான மாதம்னு சொல்லலாம். இதை தவிர சுக்கிரன் தொடர்புடையவங்களுக்கு தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI தொழில்நுட்பம் இந்த காலகட்டங்களில் இப்போ AI தொழில்நுட்பம் வளரக்கூடிய காலகட்டங்கள். இந்த துளாராசி என்பவர்களுக்கு AI தொழில்நுட்பம் மூலியமாக புதிய புதிய தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க உடல் ரீதியாக. ஆனால் இந்த சுக்கிரனுடைய ராசியை சேர்ந்தவங்களுக்கு மூளை பலம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் வேலையில் சின்சியரும் ஆனஸ்டும் இருக்கிறதுனாலையும் AI தொழில்நுட்பத்தின் மூலியமாக பல வித வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜீயர்களை மடாதிபதிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் புத்திரக்காரர்கள் புத்திரர் இல்லாமல் இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை என்றால் எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரலாம். இதை தவிர 17/9/2025லேருந்து 17/10/2025 31 நாளில் சந்திராசிரம தினங்கள் என்னன்னைக்கு அன்னைக்கு எதை எதை தவிர்க்கணும் அப்படின்றத டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. ஆக இந்த துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடியது வந்து வரக்கூடிய 10/10/2025 வெள்ளிக்கிழமை காலையிலேயே தொடங்கிடுது. 11/10/2025 சனிக்கிழமை, 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரங்களில் வந்து அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் தவிர்க்கணும். அது போக பிரயாணம், யாத்திரை செய்கிறது அதையும் தவிர்க்கணும். வெளியூர் வெளிநாடு போகிறதையும் தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள், புதிதாக ஏதாவது தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதையும் தவிர்க்கணும். இந்த சுபகாரியம், பிரயாணம், புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது இன்றைக்கி தான் அவரை போய் பார்த்தா வேலை ஆகும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அவரை போய் பார்க்குறதுக்கு இன்றைக்கி போகக்கூடாதுங்கிறது தான் புதிய முயற்சி. அந்த புதிய முயற்சிகளுக்கும் போகக்கூடாது. இந்த மூணையும் தவிர்க்கிறது நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார். அப்போ அஷ்டமஸ்தானம், அதனால தான் அதுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த சந்திராஷ்டம தினத்தில் வந்து இந்த மூணு காரியங்களை வந்து செய்ய போனீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு வந்து அது பெரிய பலமாக தெரியும். ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் வந்து பின்னாடி தெரியும். அதாவது ஒரு முள் குத்துனா அன்னைக்கே எடுத்துட்டோம்னா அதனுடைய உபத்திரவம் நீங்கிரும். அந்த முள் குத்துறதை ஒரு 10 நாளைக்கு எடுக்காமல் விட்டோம்னா அதனால் வந்து பெரிய பாதிப்புகளாகி 3 மாதம் 6 மாதத்துக்கு கூட அது வந்து காலில் இருந்து உபத்திரவம் கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரியான உபத்திரவங்களை பின்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆக இதை தவிர்த்துக்கிறோங்க. பிரயாணம் மாத்திரம் தவிர்க்க முடியாது, அவசியம் போய்த்தான் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் மாத்திரம் பால் அல்லது தயிர் அந்த போகிற நேரத்துக்கு அதை கொஞ்சம் போல் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. அது மாத்திரம் பண்ணிக்கிறங்க. இது வந்து சிறப்பாக இருக்கும். மற்றதுக்கெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. மேலும் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, என்ன கோச்சாரம் நடக்கிறது. கோச்சாரம் எங்களுக்கு தெரியும், தசா நடக்கிறது, புத்தி என்ன புத்தி நடக்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நடக்கும். அப்போது அதில் நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறத பார்க்குற போது திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி பிரச்சனைகள் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசியை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. சூட்டின் மூலியமாக வெப்பத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உடல் நிலையில் சற்று பாதிப்பு பின்னடைவு இருக்கும். தூக்கத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு நல்லபடியாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் மாறுது. அதாவது புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் மாறுது, பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக உங்களுடைய அதாவது மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய மூலதனம் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து ஒரு இது வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் பால் துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்க, நூல் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு 90லிருந்து 95 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.